அவன் அதே சென்னை மாநகர்
சென்னை சென்னை சாமி பார்த்து கும்பிடுங்க.
பழம் மாலையா? பா மாலை.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க இருக்கக்கூடிய வழக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியினுடைய அறிவு குழப்பத்தால் ஏற்பட்டது. அந்த அதிகாரி இடம் மாறக்கூடிய நிலைமை இப்பொழுது வந்து சேருது. அவன் இடம் மாறிட்டாலும் விசாரணைக்கு அவன் தான் வர வேண்டியது இருக்கு. அதனால அவன் மனதை மாற்றி நேர்மையான வழியில் எனக்கு உதவி செய்யணும் என்று உன் கேள்வி. காலல் வரலாம்.
அங்கே வழி பாதையில் பார்த்தா
இப்போ நான் அவன் உள்ளத்தை போய் பார்த்தேன். இந்த விஷயத்துல நம்ம தலையிடாம நீதிபதி அவர் இஷ்டத்துக்கு செய்யட்டும்னு சொல்லி அவன் ஒதுங்கிறதுக்கு முடிவுக்கு வந்துட்டான். அதனால உன்னுடைய வழக்கு 2.5 மாதத்தில் வெற்றியாகுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் 2 பேருடைய உதவியை வச்சு உனக்கு சில காரியங்கள்லாம் நடத்தி வைக்க போறேன். அதெல்லாம் உனக்கு ஜெயிச்சிருவேன். இருக்கிற கடனை தீர்த்து தரேன். ஒரு பிள்ளைய நல்ல முறையில படிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன். அடுத்த பிள்ளைக்கு அடுத்த பௌர்ணமியில உத்தரவு சொல்றேன். வேற என்னடா வேணும்? அதையே படிக்க வச்சு தரேன். ஜெயிச்சிருவேன். நீட்டில் தேர்த்துதான் அவன் அறிவுக்குள்ள நான் இருந்து எழுத வைக்கேன். ஜெயிச்சிருவேன். கொண்டாங்கப்பா.
மாலை போடுங்க, மாலை போடுங்க, மாலை போடுங்க.
மாலை வச்சிருக்காலும் கொண்டு வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
போட மாப்பிள்ள. பையன் பையன் வாங்க, பையன் வாங்க. நாலு சாமி பார்த்து இல்லைங்க. இது யாரு கொடுத்தா?
நான் விட்டேன்.
நீ விட்டியா? ஒரு மாலை கொடுங்க, ஒரு மாலை கொடுங்க.
ஒன்று ஒன்று கொடுங்கண்ணே, ஏன்னா ஒன்று கொடுங்க.
உன்னுடைய உள்ளத்தையும் நான் ஆராய்ந்து பார்த்தேன். சாமி எதையாவது சொல்லிடக்கூடாது. எதையாவது எதை சொல்லுவேன்? உண்மையை தவிர எதைக்காவது எதுவும் சொல்லியிருக்கிறானா? உண்மைதான் சொல்ல. அந்த உண்மையும் கூட உள்ளத்தை குத்திடக்கூடாது அப்படின்னு ஒரு பயம்தான். என்னம்மா அப்படித்தானே? சத்தியம் பேசினா போதுங்களா? போதுங்களா? வெளிநாட்டுல ஒரு வேலை இருக்கானாம்ல, இருக்கானா? அவனுடைய அறிவு கொஞ்சம் நம்ம பக்கம் திரும்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஏம்னா பாசமா பற்றறுத்து பரிபாலிக்கும் ஆரியனே. பெற்றவங்க மேல கொஞ்சம் கூட நினைவில்லாம என் பிள்ளை ஒதுங்கி போய் உட்கார்ந்துருக்கான். அவன் உள்ளத்தை கொஞ்சம் திருப்பி தரணும் என்பது வேற வேதனை. அவன் உள்ள நம்ம பக்கம் திரும்பும் அப்படின்னு சொல்லி உத்தரவு. இரண்டாவது மகன் கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சி இந்த குடும்பத்துக்கே ஒட்டாம இருந்துகிட்டு இருந்தான். உங்ககிட்ட பேசவே இல்லை. அதனால நீங்க உங்களுக்குள்ளே பேசி பேசி வடித்த கண்ணீருக்கு அளவே கிடையாது. மொத்தமா தப்பா. ஆனா நான் உத்தரவிட்டு அவன் உள்ளத்தை சீர்திருத்தி எந்த கோணத்திலோ உங்களிடம் பேசுவான்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு துயர அலை தோன்றி விட்டது. அந்த துயர அலைக்கு என்ன காரணம்னு கேட்டேன்.
மனைவியின் பின்தொடர்ந்து வந்ததனால் பெற்றவர்களை நாம் மறந்தோமா, அல்லது பெற்றவர்களுடைய செய்கையினால் நம்ம உள்ள வெறுக்கடிக்கப்பட்டதா, இல்ல நம்முடைய நிலைகளே இதுதான் விதியா அப்படிங்கிற ஒரு மூன்று விதமான குழப்பம் அவன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா உன் மருமகளை போய் பார்க்கும் பொழுது அவ கொஞ்சம் குறைக்டா தெளிவா இருக்கா, குறைக்டா தெளிவா இருக்கா. அவ உள்ளத்துல ஒரு குறை இல்லை. ஆனா பெரியவங்க தனக்கு இடைஞ்சல் ஆயிடக்கூடாது நினைச்சு புருஷனை கொஞ்சம் கைக்குள்ள வச்சுக்கிட்டா. அந்த கலை இந்த உலகத்துல யாருக்கும் வருமா? அவளுக்கு வந்து கால்
உங்க செல்ல கையில் எடுக்கணும்.
வருத்தப்படக்கூடாது சொல்லுதமனு யாரும் எல்லாருமே கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்திக்கணும். வேணும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்படித்தான் இருக்கும். வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கிட்டா போற அப்படி இருக்க முடியாதுல்ல. அதனால அந்த மனதை நான் கொஞ்சம் இந்த பக்கம் திருப்புவதற்கு இந்த உலக வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்னு சொல்லி அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு. அதனால நான் ரிஷிகேசி போட்டுமா எமய வலைக்கு போட்டுமா அப்படின்னு அவன் கேட்கறான். ஒரு பக்கமும் போக வேண்டாம்டா என்கிட்ட வான்னு அவன் மூக்கணாஞ்சரிட நான் பிடிச்சிருக்கேன். இங்க வந்து சேருவான், உங்க கையில ஒப்படைப்பேன், போதுங்களா? அந்த மனசை அப்படி மாத்தி தான் அங்க கொண்டு வர வேண்டியிருக்கு. அதனால பிள்ளை குட்டிகள் எல்லாரையும் ஆனந்தமா வாழ வைப்பேன். கொஞ்சம் பேர் நம்மகிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் திருநாமம் போட்டுக்கிட்டு அலைகிறாங்களாம்ல, அதெல்லாம் எப்ப கருப்பசாமி வாங்கி தர போறீங்க? அப்படி தந்தா நிறைய தான தர்மங்களுக்கெல்லாம் கொடுப்பேனே. இப்படி ஆனந்தமா என் பணம் பூரா அநியாயப்பட்டவங்ககிட்ட மாட்டிக்கிடுத, எப்பமாவது வாங்கி தந்திருக்கேன் ஐயான்னு ஒரு கேள்வி. வாஸ்தவமா தப்பா? அதையும் நான் வாங்கி தந்துருந்தேன். என் பேரன் பேத்திகளை ஒண்ணு சேர்த்து தந்துருந்தேன். என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய? ஆனா உன் வீட்டுக்குள்ள வந்து நான் போய் பார்த்தேன். மந்திராலயத்தில இருந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பேரானந்த சக்தி உன் வீடு முழுக்க நிறைந்திருக்கிறது. அவருடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்கு என்னாலும் உண்டு. ஆனா அவர்கிட்டயே கொஞ்சம் நொந்துக்கிடுறீங்க. உங்களை குருவாக தந்தையாக நினைத்து என் பிள்ளை குட்டிகள்லாம் ஒரு பக்கம் நாங்க துறவியா உட்கார்ந்துருக்கோமே, நாங்க வீட்டுல இருக்கவா முதியோர் ஆசிரமத்துக்கு போகவா நினைச்சீங்களா? நினைக்கலையா? நினைச்சீங்களா? அப்படியெல்லாம் வேண்டாம் அக்கா, உங்களை ஆனந்தமா பிள்ளை குட்டிகளோடு நான் வாழ வைப்பேன். கால் வந்து இரு மகளே, உன் உள்ளம் என் பாதத்தை தொடுது நான் பார்த்தேன். அதனால உடல் குனியணுங்கிற அவசியமே இல்லை. ஆனந்தப்படுவாய். வெற்றி மாலை குடுன்னு உத்தரவு. என் கழுத்தில் உள்ள மாலை எடுற கருப்புசாமிக்கு போட்ட மாலை.
கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு இந்தாப்பா பேரன் பேத்திகள் மக்கள் மருமகளோடு ஆனந்தமாக இருப்பீங்க. என் துணை என்னாலும் உங்க குடும்பம் முழுக்க உண்டு. இந்த மகளே, எல்லா நிம்மதியும் செல்வமும் பெற்று இருப்பீங்க.
வாங்க, வாங்க, வாங்க. இருங்க இருங்க இருங்க.
இந்தாப்பா, கள்ளமில்லா உன் உள்ளத்துக்குள் நான் என்னாலும் குடியிருப்பேன்.
இந்த மாலைக்கு ஓரம் தள்ளி விட்டுருங்க.
ஆனந்தப்படாத.
நீ வெளியே உட்காந்து மாலைக்கு ஓரம் தள்ளி தானே வெளியே உட்காந்து.
சென்னை மாநகர்.
சென்னை.
என்ன சாமிக்கு இந்த மெட்ராஸுங்க நாகர்கோவிலுக்கு தேவை ஒரு ஒண்ணும் தெரியாதா? இடி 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 இடி. கோயம்பேடு மார்க்கெட் பக்கம் யாருக்கு இடம் இருக்கு? உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா? கால் இருக்கா? கால் விட்டுவாங்க. அதான் கத்திரிக்காய் என்ன விலை?
அமைதியா இருங்க,
அந்த வியாபார சத்தம் கொஞ்சம் காதுல விழுந்துச்சு. சரி, அதையும் கொஞ்சம் பார்ப்போமே. நல்ல காலில் உள்ள பேவுல
அமைதியா இருங்க. உட்காருங்க.
கருப்பசாமி, உலகில் உள்ளோர் வைக்கக்கூடிய அளவுக்கு எங்க ரெண்டையும் புருஷன் பொண்டாட்டியா ஆக்கிட்டீங்க.
எட்டு பன்னீர்.
ஆனா நாங்க ரெண்டும் நிம்மதியா இல்லையப்பா. நாங்க உள்மனதுக்குள்ள சந்தோஷம் இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோமே. இதுக்கு ஒரு தீர்ப்பு எங்களுக்கு எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்கும்னு உன் கேள்வி. வாஸ்தவமா? இழந்து போன நகைகள் பல, இழந்து போன சொத்துக்கள் பல, இழந்து போன பணங்கள் பல, நண்பர்களால் தோல்வியுற்று ஏமாந்து போற நிம்மதிகளும் பல. இவைகளெல்லாம் போன பிறகு இப்ப நம்மகிட்ட நிறைய இருக்கு கடன். நிறைய இருக்கிறது என்னது? கடன். ஒரு கேன்சர் மாதிரி இந்த கடன். இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உழைச்சி இந்த கடனை தீர்க்க முடியுமான்னு பார்த்தா அவ்வளவு பெரிய வருமானம் அவ்வளவு சீக்கிரம் ஒண்ணும் கிடைச்சிடாது. உண்மையா இல்லையா? அதனால இதுக்கு ஒரே ஒரு வழி, இருக்கிற சொத்தை கைமாத்தி வச்சுட்டு, என்னடா கைமாத்தி வச்சுட்டு அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு கொஞ்சம் கடனையும் தீர்த்துட்டு ஒரு தொழிலையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையை செம்மையாக்கிறோம் கருப்பசாமி. அதுல ஒரு சிக்கல் கிடக்கு, அந்த சிக்கலை தீர்த்து அந்த இடத்தை மாத்தி மறிச்சு எங்களுக்கு தர முடியுமா? என்னம்மா 30 கோடிக்கு உன் மண்டையில ஓடுது.
ஒரு 24 22ல முடிச்சு தந்தா போதுமா? என்னடா அதுல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு நீதிபதியை உதவ சொல்லிடுவோம். அதை ஏற்றுக்கிட்டு வாங்கக்கூடிய ஒரு வியாபாரியை வர வச்சிருந்தேன், அதை நான் முடிச்சு தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. 30 கோடிக்கு கேட்குறீங்களடா, அது எப்படி கொடுக்க முடியும்? 6 5 6 5 3 சரிதான். ஆனால் அதை வாங்க மாட்டானே. ஒரு கிரவுண்ட் என்ன விலை? 6 3 18. ஆனால் அந்த இடத்துல இன்னைய மார்க்கெட் வந்து 4.5 கோடி. உண்மையா இல்லையா? நீங்க ஏன் அதுல ஒரு வில்லங்க இருக்கு, அதை அவன் ஏற்று வாங்கிக்கிட்டு கோர்ட்டில் உள்ளதை அடிச்சு தீர்த்துக்கணும். அதனால எங்களுக்கு 3 ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. வாஸ்தவமா தப்பா? அதை கூட இருந்து நான் வெட்டியாக்கி தந்துருந்தேன். ஒரு பையன் ஏற்கனவே வந்திருக்கான். அதுல வில்லங்க இல்லாம பேசி முடிக்க என் மகன் ஒருத்தன் உன் கூட ஒத்துழைக்க சொல்றேன். யாரும் அவனை ஜெயிக்க முடியாது. அவனை கூட உங்களுக்கு வர வைக்கிறேன், ஏற்பாடு பண்ணிடுவான். என் கோயில் அன்னதான திட்டத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருங்கடா ட்ரஸ்ட்ல. ஆயுள், அதாவது சுவாமி வள்ளலார் அவர்களுடைய காலத்தில் நடந்த 127 ஆண்டுகள் அன்னதான திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதை மாதிரி நிரந்தர அன்னதான திட்டத்துக்கு உங்களுடைய சாஸ்வத நிதி பெரிதாக கொடுக்கணும். நான் அதை முடிச்சு தந்துடுறேன். தரானா? கால் வந்துட்டு வா, ஜெயிச்சிருவோண்டா. எங்க போறேன்னு பார்க்கேன். செவிட்டு அடிச்சு போய். என் கோயிலுக்கு புறப்பட்டு வந்துட்டு வேற இடத்துக்கு எங்க போறீங்க? நான் கொடுக்குற வெற்றி கனியமும் மாலையமும் வீட்டுக்கு கொண்டு போகணுமே. நீங்க வேற ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கீங்களே, ஏன் போட்டீங்க? எங்க போட்டிருக்கீங்க? ஐயப்பன் கோயிலுக்கு போங்க. உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் உங்களை விட மாட்டேன். நான் கொடுக்குற செல்வத்தை இன்னொருத்த வீட்டில் வச்சுட்டு போறியா? கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகணும். கண்ணமுடே வெற்றி மாலை விடுறா. வா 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 வா. ஏலே, பிறக்கிறது குழந்தை கோடீஸ்வரனா பிறக்கட்டும், ஏன் கவலைப்படுற? கருப்பசாமிக்கு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு இந்தாப்பா வெற்றி அடைந்து போய் ஜெயிச்சாச்சு. மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அப்ப இடுப்பு வலிக்கு அதை பத்தி கேட்க மாட்டியா? போடா, சேர்த்து வச்சிருவோம், போயிட்டு வா.
என்னதுடா அப்படியா? அண்ணன் தம்பி யாரும் கேட்கறியா?
என்ன போட்டோ வேணுமாண்ணா?
மங்கள வாழ்வளிக்கும் கணபதியே, எண்ணத்தில் நலம் இருந்தால் இன்பமே எல்லோருக்கும். வருக. மண்ணில் விதை என்று எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ. இது யாருமா?
வாரமாக வைங்க. எப்போ கொஞ்சம்.
என் மேல ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் வேதனை, ஒரு பக்கம் நம்பிக்கை, ஒரு பக்கம் வற்புறுத்தல், இவைகளையெல்லாம் உன் நெஞ்சார சுமந்து என்னை பார்க்க வந்திருக்க.
தம்பி வாங்க.
கோபம், உங்க அப்பா அடிச்சா நீ கோபப்படுவியோ? நான் சொல்லுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஏச்சும் இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு தான். இன்று உன்னை கண்ணீரோட பார்க்கக்கூடிய நான் நாளை உன்னை ஆனந்த கண்ணீரோட பார்க்க நான் விரும்ப போய் தான் உன் மேல கோவப்பட்டேன். தப்புன்னு உனக்கு சொல்ல முடியுமா? மண்ணில் விதை என்று எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டும். அந்த மரம் தான் இவன்.
தின்னுங்களா?
சர்க்கரை
அந்த மரம் தான்
சர்க்கரை வேம்பு.
ஆசபாசத்தோடு பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் அறிவு மயக்கத்தால் செய்வதுதான் பிழைகள். உண்மையா இல்லையா? மரத்தை சொல்லுவேன், அறிவோட புரிஞ்சுக்கணும். மரத்தை சொல்லுவேன், அறிவோட புரிஞ்சுக்கணும். அந்த அறிவு மயக்கத்தை சீராக்கி சுவாமி விவேகானந்தர் சொல்வார், நீ போற பாதை எத்தனை மைல் தூரத்தில் இருந்தாலும் அந்த பாதை நீ சென்று அடைகின்ற இடத்திற்கு தவறு என்று தெரிந்தால் அதே பாதையில் நீ திரும்பி வந்து விடலாம். அது ஒரு பொழுதும் குற்றம் இல்லை. புரியுதா? என்னடா புரியுது? பேராண்டி. புரியுதா? செங்கோட்டைக்கு போகிறதுக்கு இதுதான் வழின்னு போய்கிட்டு இருக்கோம் நடந்து. இந்த பாதை செங்கோட்டைக்கு போகாதுமா அப்படின்னு ஒரு பெரிய மனுஷன் சொல்லுதாரு. ஓ, தவறான பாதையில வந்துட்டோமே, அதே பாதையில திரும்பி விட்டோம்னா நடந்து போனதும் தப்பு வந்ததும் தப்புன்னு வருத்தப்படக்கூடாது. ஆனா நல்ல பாதையில வந்துட்டோங்கிற சந்தோஷத்தை மட்டும்தான் அடையணும். இப்ப நீங்க திரும்பி பாதையில வர போறீங்களா, அதே பாதையில போக போறீங்களா? அந்த பாதையை காட்ட வழிகாட்டினது யாரு? இந்த கருப்புசாமி. காது வந்து லட்டு வந்து உனக்கு நல்லா இருக்கும், எல்லாருக்குமே நல்லா இருக்கும். யாருக்கு நல்லா இருக்காது? சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லா இருக்காது. அதான உண்மை. சுகர் பேஷண்ட்டுக்கும் அது இனிக்கும், ஆனா வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமாடா? நல்லா இருக்குமா? வாங்க மக்கா. இப்ப நீங்க ஒரு சுகர் பேஷண்ட் மாதிரி, யார் மாதிரி? சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்படி இனிப்பு உதவாதோ அதுபோல் நீங்கள் சுவைத்த இனிப்பு இனி உங்களுக்கு உதவாது. சரிதானா? என்னடா இல்லை, ஒரு துண்டு இருக்குடா, இடுப்புல கட்டிட்டு போயிடலாம். ஒரு வேட்டியை தலையில சுத்திக்கிட்டு போயிடலாம். உள்ள போட்டிருக்க அன்றையில தலையில தூக்கிட்டு போக முடியுமாடா? ஆனா அது இல்லாம நடக்கவும் முடியாது. அப்ப எதை எங்கே அனுபவிக்க வேண்டுமோ அங்கே அனுபவிக்க வேண்டும். எந்த பொருளை வெளிக்காட்ட வேண்டுமோ அங்கே வெளிக்காட்ட வேண்டும். இதுதான் இந்த உலகத்தினுடைய அறிவு. புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரிதானா? அதனால உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இந்த பஞ்சாயத்துல உங்களை ஜெயித்து பிரச்சனை இல்லாம நான் ஆக்கி தரேன். கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. உண்மையா இல்லையா? கட்டிடுவோம். தேவையில்லாம ஆக்கி அவங்களுக்கும் நமக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்லி வெளியே தூக்கிடுவோம். கேஸை வாபஸ் பண்ணி தருவேன், சஸ்பெண்ட்ல இருந்து நீக்கி தருவேன். போதுமா உங்களுக்கு? காலில் விட்டுவா போ. வாங்க மக்கா. தாய் பெற்றுக்கொள், வெற்றியாக்கி தரேன். தாயும் மகனையுமே புனிதமாக வாழ வைக்க, எந்த ஒரு தீமை இல்லாமல் உங்களை நிம்மதியா இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்களா?
அப்படியே கையில் வச்சுக்கோங்க. 101 ரூபா உண்டியல் தனியாக போட்டுருவோம்.
ஆமா, அதை பிறகு தரேன். கொண்டு வாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.